தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத், ஃபகால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷாயிரில்லாஹ் ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவஃப பிஹிமா வமன் தத்தவ்வ கைரன் ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம். ஸதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். பக்த இரட்சகனும் சர்வ ஜீவ தயாபரனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக எனது ஒரு சிறிய உரையை, சிற்றுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அடுத்து போற்றப்படும் அகிலத்திற்கெல்லாம் அருட்பிளம்பாக வந்துதித்த உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தார்கள், அன்னாரின் அடிச்சுவட்டை அடிப்பிசகாமல் ஒழுகி நடந்த உத்தம சத்திய சீடர்களாகிய சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இவ்விழாவில் குழுமியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் வற்றாக்கருணை என்றென்று நன்று நலவட்டுமாக. உத்தம திருநபியின் உதய தின விழா மற்றும் சமய நல்லிணக்க விழா, மத நல்லிணக்க விழா, இந்த சிறப்பான விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று சீராக சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கும் தகுதிமிக்க தலைவரும் எங்களது மாவட்ட ஜமாத்துலமா சபையின் தகுதிமிக்க தலைவருமாகிய கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான மௌலானா மௌலவி அல் ஹாஜ் அல் ஹாஃபில் அல் காரி ஷெய்கு தரீகா ஜலாலுத்தீன் ஹசரத் அவர்களே, மற்றும் சிறப்பான முறையில் அனைவரையும் பெயர் கூட்டு தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் எங்களது இராமநாதபுரம் மாவட்ட ஜமாத்துலமா சபையின் சிறப்புமிக்க செயலாளர் கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான ஜலாலுத்தீன் ஹசரத் அவர்களே, மற்றும் சிறப்பு பேச்சாளராக வருகை புரிந்து நமக்கு மத்தியில் சிறப்புரையை அளித்த வருகை தந்திருக்கும் தமிழ் மாநில ஜமாத்துலமா சபையின் தகுதிமிக்க தலைவர் ஹாஜா மொஹிதீன் ஹசரத் அவர்களே, மற்றும் சிந்தாமணிப்பட்டி சவுதிய அரபிக் கல்லூரியின் ஸ்தாபகரும் முதல்வருமான மற்றும் கரூர் மாவட்ட காசியாகவும் திகழ்ந்திருந்த கண்ணியத்திற்குரிய சிராஜுதீன் ஹசரத் அவர்களே, மற்றும் வரவேற்புரை வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கும் வாழ்த்துரை வழங்க இருக்கும் உலமா பெருமக்களே, பெரியோர்களே, விழா சிறக்க வருகை புரிந்திருக்கும் பெரியோர்களே, ஜமாத்தார்களே, அன்பர்களே, நண்பர்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே மற்றும் அனைவருக்கும் பாதுகாப்பு நல்குவதற்காக வருகை புரிந்திருக்கும் காவல்துறை அதிகாரிகளே மற்றும் தொப்புள்குடி உறவுகளே, எனக்கு 5 நிமிடம் வாழ்த்துரை வழங்க அனுமதி தந்திருக்கின்றார்கள். அதனால் சுருக்கமாக முடித்துக் கொள்கின்றேன். உத்தம திருநபியின் உதய தின விழாவை பற்றி சொல்வதாக இருந்தால் கியாமத் நாள் வரைக்கும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதில் ஒரு விஷயத்தை மட்டும் நான் கூறி முடித்துக் கொள்கின்றேன். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ் திருமறையில் கூறக்கூடிய நேரத்தில் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறக்கூடிய நேரத்தில் அந்த ரசூல் உங்களுக்கு அழகிய ஒரு முன்மாதிரியாக தெரிந்துள்ளார்கள் என்பதாக கூறி காட்டுகின்றார். எல்லா விஷயத்திலுமே அனைத்திலையும் நடப்பதிலும் சரி, சீவுவதிலும் சரி, உணவு உட்கொள்வதிலும் சரி, அனைத்திலேயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அழகிய முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். அதே நேரத்தில் ரமதான் மாதம் வந்தவுடன் அவர்களின் அன்புக்குரிய மனைவியாகிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துவா, அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றாய், நீ மன்னிப்பதையும் விரும்புகின்றாய், அதனால் என்னை நீ மன்னித்துக்கொள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு இந்த துவாவை கற்றுக் கொடுக்கின்றார்கள். இந்த துவாவை கற்றுக் கொடுத்ததினால் அந்த கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பை எப்படி செய்தார்கள்? தன்னை வசைபாடி கொண்டிருந்த ஒரு பெருங்கொண்ட கவிஞர் மாலிக் இப்னு சுஹைர் கடுமையான முறையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசைபாடி கொண்டிருந்து சஹாபாக்கள் எல்லாம் கொதித்து எழுந்த நேரம். அந்த நேரத்தில் மன்னித்து மன்னித்து விட்டார்கள். ஆனால் இறுதியாக முடியவில்லை. அவரை எங்கு கண்டாலும் கொண்டு விடுங்கள் என்று சொன்னார்கள். அது யார் தெரியுமா? ஜுஹைர், கஅப் இப்னு ஜுஹைர். அந்த ஜுஹைரை பற்றி, அவருடைய தந்தையை பற்றி இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறக்கூடிய நேரத்தில், ஒலம் உரிது ஜஹரத்தல்லத்தி இக்ததஃபத் யதா ஜுஹைரிம் பிமா அத்னா அலா ஹரமி. ஹரம் என்ற ஒரு அரசனை புகழ்ந்து அவருடைய இரு கையால் அவரிடமிருந்து பணத்தை பறித்தாரே, அந்த பணம் பறிப்பதற்காக யார சொல்லல்லா உங்கள் மீது நான் இந்த புகழை நான் பாடவில்லை என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட ஒரு ஜுஹைருடைய மகன் தான் கஅப் என்பவர். அந்த கஅப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக அதிக அதிகமாக வசைபாடியதன் காரணமாக அவரை வெட்டச் சொல்லி உத்தரவிட்ட கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை மஸ்ஜித் நபவியில் கூடிக்கொண்டு இருக்கின்றார்கள். கூட்டி சஹாபாக்கள் எல்லாம் கூடியிருக்கின்றார்கள். பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், சஹாபாக்களுக்கு அறிவுரைகள் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மாறு வேடத்தில் ஒருவர் வருகின்றார். சஹாபாக்களுக்கு தெரியவில்லை யார் வருவதென்று. ஆனால் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிந்து கொண்டார்கள் வருவது கஅபு தான் என்பது. வந்து அமர்கின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில் அமர்கின்றார். யார்? வெட்டப்படுவதற்கு தகுதியானவர். எங்கு கண்டாலும் வெட்டுங்கள் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிட்டார்களே, அப்படிப்பட்ட கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கின்றார், உங்களிடத்தில் கஅப் வந்து மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு இருக்கா, நீங்கள் மன்னிப்பீர்களா என்று கேட்கிறார். ஆம், வந்து மன்னிப்பு கேட்டாரேயானால் உடனே மன்னிக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று சொன்னார்களே, அடுத்த நிமிடத்தில் உடனே நான் தான் கஅப் என்று சொன்னவுடன் சஹாபாக்கள் எல்லாம் எழும்பி விட்டார்கள், குதித்து விட்டார்கள் வெட்டுவதற்கு. ஆனால் அவளையும் சஹாபாக்களை அமரச் செய்து உடனே மன்னித்ததின் காரணமாக உடனே அவர் இஸ்லாத்தில் வந்த செய்தியை நாம் ஹதீஸின் வாயிலாக அறிகின்றோம். இப்படி பல விஷயங்களை நாம் எடுத்து கூறலாம். அதேபோல் மத நல்லிணத்துக்கு இருக்கு.
ஒரு விஷயத்தை இன்றல்ல, லஹுல் மஹ்பூதை பதிக்கப்பட்ட ஆயத்து குரான் ஆயத்து, திருக்குரான். அந்த திருக்குரானில் ரெண்டாவது சூறாவிலே ரெண்டாவது ஜுசுவிலே 152வது சூறா 158வது ஆயத்தில் அல்லாஹ் கூறி காட்டுகின்றான், இன்ன சஃபா ஒல் மர்வத்த மின் ஷாயிரில்லா. சஃபா என்ற மலையும் மர்வா என்ற மலையும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள் என்பதாக கூறி காட்டுகின்றான். இன்று ஹஜ்ஜுக்கு செல்பவர்களும் சரி, உம்ராவுக்கு செல்பவர்களும் சரி, அந்த சஃபா மர்வாவுக்கு இடையில் அவர்கள் ஓடவில்லை என்றால், சாய் செய்யவில்லை என்றால் அவருடைய ஹஜ்ஜும் கூடாது, அவருடைய உம்ராவும் கூடாது. அப்படிப்பட்ட அந்த ரெண்டு மலை இன்று காபத்துல்லாவோடு சேர்ந்து இருக்கின்றது. அன்றைய நேரத்தில் தனிமையாக இருந்தது. அந்த நேரத்தில் பாருங்கள், இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கட்டம். அந்த நேரத்தில் இந்த ஹஜ்ஜு செய்ய வேண்டும், அந்த தவாப் செய்ய வேண்டும், காபத்துல்லாவை தவாப் செய்ய வேண்டும், சஃபா மர்வாவுக்கு மலையில் சாய் செய்ய வேண்டும் என்ற சட்டமெல்லாம் இறங்கிய நேரத்தில் சஹாபாக்கள் எல்லாம் கொஞ்சம் அவர்கள் அதை விட்டும் தவிந்து கொள்ள நினைத்தார்கள். ஏன்? அங்கு சஃபா என்ற ஒரு மலையிலும் மர்வா என்ற ஒரு மலையிலும் ரெண்டு சிலைகள், ஒன்று ஆண் சிலை, மற்றொன்று பெண் சிலை, ரெண்டு சிலைகள் இருந்தன. இந்த சிலைகளை நாம் தவாப் செய்து வர வேண்டுமா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் மனம் ஒரு நிம்மதி இல்லாமல் பேசினார்கள். உடனே அல்லாஹ் ஆயத்தை இறக்கின்றான், இன்ன சஃபா ஒல் மர்வத்து மின் ஷாயிரில்லா ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலை. அந்த சாமிகள் இருந்தாலும் சரி, அந்த சிலைகள் இருந்தாலும் சரி, அதை சுற்றி வருவதில் எந்த விதமான குற்றமும் இல்லை, எந்த விதமான குற்றமும் இல்லை, தாராளமாக சுற்றுங்கள். யார் ஒருவர் சுட்டுகின்றாரோ அவர் அல்லாஹ் தாலா அவருக்கு நன்றி உள்ளவனாக இருப்பான் என்ற ஒரு திருமறை வசனம் இன்றும் பறைசாட்டி கொண்டு இருக்கின்றது. மத நல்லிணக்கத்திற்கு 1400 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த குர்ஆன் ஷரீஃப் இறக்கப்பட்டது, லவ்வுல் மஹ்பூல் பதிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு இந்த ஜமாத் உலமா நடத்தக்கூடிய இந்த உத்தம திருநபி விழா, உதய தின விழாவும் சமய நல்லிணக்க விழாவையும் ஏற்பாடு செய்த இந்த ராமநாதபுரம் மாவட்ட ஜமாத் உலமா சபை அவர்களுக்கும் மற்றும் சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எனக்கு வாய்ப்பளித்த அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு எனது சிற்றுரையை முடித்துக் கொள்கின்றேன், நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.